அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி, அந்த விரதம் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி, இந்த சதுர்த்தி திதியில் விநாயகரை எளிமையாக வழிபட வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து வளமுடன் வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வழிபாட்டை எப்படி எளிமையாக செய்வது என்று இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களில் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுகிறது. அதுவும் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நம்முடைய துன்பங்கள் தேய்ந்து இன்பமாய் வாழ வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் சந்திர பகவான் தான் பெற்ற சாபத்தை நிவர்த்தி செய்வதற்காக விநாயகரை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபட்டார் என்று புராணமும் கதைகள் சொல்கின்றது. அப்படியான அந்த நாளில் நாமும் அவரை வணங்கும் போது நம்முடைய துன்பங்களும் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் நம்முடைய மனதினை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சந்திர பகவானுக்குத்தான் உண்டு. நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கும் காரணம் சந்திர பகவான் தான். அதனால் தான் அவரை மனோகாரகன் என்று சொல்வார்கள். அப்படியான மனோகாரகன் வழிபாட்டை அந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளில், அதாவது இன்றைக்கு நாமும் விநாயகரை வணங்கும் போது நமக்கும் அந்த அருள் கிடைக்கும் என்று நாம் சொல்லப்படுகிறோம். அதிலும் இன்றைய தினம் தமிழ் மாதத்தில் முதலில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி, இந்த தினத்தில் நாம் விநாயகரை வணங்கும் போது சந்திரன், சூரியன் போன்றோரின் அருளையும் சேர்த்தே பெறலாம். விநாயகரை இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் செய்யலாம். அது அவரவர் உடல்நிலையை பொறுத்து. மாலை நேரத்தில் வீட்டில் மஞ்சளால் சிறிய விநாயகரை பிடித்து வைத்து விடுங்கள். அதேபோல் விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருக்கு நைவேத்தியமாக கொழுக்கட்டை வைத்து வழிபாடு செய்யுங்கள். அல்லது ஒரு துண்டு அச்சு வெல்லம் வைத்தாலே கூட போதும். இந்த வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களை சொல்லலாமே. அல்லது ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்தாலே போதும். உங்களுடைய அனைத்து தடைகளும் விநாயகர் தகர்த்தெறிந்து விடுவார். விநாயகருக்கு வைத்து வழிபடும் இந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் அருகில் உள்ளவர்களுக்கு கொடுங்கள். குறிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். இதன் மூலம் விநாயகரே நேரில் வந்து இந்த நெய்வேத்தியத்தை வாங்குவதாக சொல்லப்படுகிறது. அத்துடன் இன்றைய தினம் அருகில் இருக்கும் விநாயகர் ஆலயத்தில் விநாயகருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்கள். இது உங்களுடைய அனைத்து பணத்தடைகளும் நீக்கும் என்று சொல்லப்படுகிறது. தும்பிக்கை ஆண்டவரை இன்றைய தினத்தில் இப்படி எளிமையாக வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சகல துன்பங்களும் தூள் ஆகும். நம்பிக்கையுடன் வழிபட்டால் விநாயகரின் அருளை பரிபூரணமாக பெறலாம் என்று இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.